ஓம் சாந்தி. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தங்களுடைய பேட்டரியை சார்ஜ் செய்வதற்கான கவனம் கொள்ளுங்கள். தங்களது நேரத்தை பரசிந்தனையில் வீணடிக்காதீர்கள். தாங்கள் ஞானத்தை அரைக்க அரைக்கத்தான் போதை ஏறும். கேள்வி: ஞானம் ஒரு வினாடிக்குரியதாக இருந்தும் கூட தந்தை இவ்வளவு விளக்கமாக புரிய வைப்பதற்கான அல்லது இவ்வளவு நேரம் கொடுப்பதற்கான அவசியம் ஏன் உள்ளது? பதில்: ஏனெனில் ஞானம் அளித்த பிறகு குழந்தைகளுக்குள் சீர்திருத்தம் ஆகி உள்ளதா இல்லையா என்பதையும் தந்தை பார்க்கிறார். மற்றும் மீண்டும் திருந்துவதற்கான ஞானத்தை அளித்து கொண்டே இருக்கிறார். முழு விதை மற்றும் விருட்சத்தின் ஞானத்தை அளிக்கிறார். எனவே அவருக்கு ஞானக்கடல் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை ஒரு வினாடியினுடைய மந்திரத்தை அழித்துவிட்டு சென்று விட்டார் என்றால் ஞானக்கடல் என்ற பட்டம் கூட கிடைக்க முடியாமல் போய்விடும். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். பக்தி மார்க்கத்தில் பரம்பிதா பரமாத்மா சிவனை இங்குதான் பூஜிக்கிறார்கள். இவர் வந்து சென்றுள்ளார் என்பதை புத்தியில் இருக்கிறது தான். எங்கெல்லாம் லிங்கம் பார்க்கிறார்களோ அவருக்கு பூஜை செய்கிறார்கள். சிவன் பரந்தாமத்தில் இருப்பவராவார். வந்து சென்றுள்ளார் என்பதையோ புரிந்துள்ளார்கள். எனவே அவருடைய ஞாபகார்த்தமாகத்தான் பூஜிக்கிறார்கள். பக்தியில் லிங்கம் வைத்து பூஜிக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர் இருப்பது பரந்தாமம் என்று நாம் ஞானத்தில் வந்த பிறகு புரிந்து கொண்டோம். மனிதர்களோ எண்பத்தி நான்கு லட்சம் புனர்ஜென்மங்கள் என்று கூறிவிடுகிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு எண்பத்தி நான்கு பிறவிகள் தான் எடுக்கிறார்கள் என்று தந்தை தெளிவாக இப்பொழுது கூறியிருக்கிறார். எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகள் அல்ல. நீங்கள் சத்தோ பிரதானமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு மிகவும் உயர்ந்த பதவி இருந்தது என்று தந்தை கூறியுள்ளார். இப்பொழுது மீண்டும் புருஷார்த்தம் செய்யுங்கள், என்னை நினைவு செய்யுங்கள், அப்பொழுது உங்களுடைய விக்கர்மங்கள் விநாசமாகிவிடும். குறிக்கோள் உள்ளதல்லவா? என்ன குறிக்கோள்? லக்ஷ்மி நாராயணன் பதவி அடைய வேண்டும். நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான யுக்தி கூறுகின்றார். சத்தியுகத்தில் வர வேண்டும் தானே, மிக உயர்ந்த முயற்சி செய்ய வேண்டும். மேலும் ஒரு பக்கம் விருட்சம் விருத்தி அடைந்துள்ளது, ஆனால் பழையவர்கள் சென்று விட்டார்கள். அவர்களில் ஒரு சிலர் படிப்பதற்கு மீண்டும் அவசியம் வருவார்கள் என்று புரிந்து கொள்ளலாம். நாம் தந்தையிடம் படித்து கொண்டிருந்தோம் என்ற நினைவிற்கு வரும். மற்ற எல்லோரும் இதுவரை படித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தோற்று போ தோற்றுவிட்டோம், மீண்டும் களத்தில் வருவார்கள். பாபா மீண்டும் வர அனுமதிப்பார். பிறகும் வந்து புருஷார்த்தம் செய்யட்டுமே, ஏதாவது ஒரு நல்ல பதவி கிடைக்கும் தானே என்று கூறுகின்றார். மேலும் தந்தை கூறுகின்றார், அது நிராகார சிருஷ்டி, இது சாக்கார சிருஷ்டி. மூலவதனம் என்பது நிராகார, இது சாக்காரம், உடலோடு கொண்டது. சிருஷ்டி இதுவேதான். இங்குதான் ராமராஜ்யம் மற்றும் ராவணராஜ்யம் ஆகிறது. மகிமை முழுவதும் இந்த இடத்திற்குத்தான் உள்ளது. மற்றபடி சூட்சும வதனத்தில் சாட்சாத் சாட்சாத்காரம் மட்டும் ஆகிறது. சிலர் என்னென்னவோ பக்தி மார்க்கத்தில் எழுதி வைத்து விட்டனர். தந்தை வந்து தெளிவாக உண்மையை நமக்கு புரிய வைக்கிறார். வரதானம், வள்ளலின் வரத்தை நினைவில் வைத்து அனைத்து பற்றிலிருந்தும் விடுபட்டு கவர்ச்சிகளிலிருந்து விடுபட்டவராகுக. ஸ்லோகன்: அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு சரியான இலக்கை காண்பியுங்கள். பகவானுடன் இணைந்து விடும் ஆன்மீக சமூக நல சேவகர்கள் ஆகுங்கள். இன்றைக்கு தாரணைக்குரிய முக்கிய சாரத்தில் தந்தை கூறுகிறார், நரனிலிருந்து நாராயணர் ஆவதற்காக கடைசி நேரத்தில் ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். இந்த ஹையஸ்ட் யுக்தி மிக உயர்ந்த வழிமுறையை முன்னால் வைத்தபடியே நான் ஆத்மா ஆவேன் என்ற பயிற்சி செய்ய வேண்டும். இந்த சரீரத்தை மறந்துவிட வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை மிக ரத்தின சுருக்கமாக கூறப்பட்ட வேண்டுமென்றால் மூல அடிப்படை விஷயமே நினைவுதான் என்று கூறுகிறார். பாருங்கள், இப்பொழுது கலியுகமாகும்.
எனவே அவசியம் பிறவி கூட கலியுகத்தில் தான் எடுப்பார்கள். சத்தியுகத்தில் இருந்தார்கள், பின் பிறவி கூட சத்தியுகத்தில் தான் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். ஆத்மாக்களின் முழு ஸ்டாக்கு இருப்பு நிராகாரி உலகத்தில் இருக்கும் என்பதையும் அறிந்துள்ளீர்கள். இதுவோ புத்தியில் பதிந்துள்ளது தானே. பிறகு அங்கிருந்து வருகிறார்கள். இங்கு சரீரத்தை தாரணை செய்து ஜீவாத்மா ஆகிவிடுகிறார்கள். எல்லோரும் இங்கு வந்து ஜீவாத்மா ஆக வேண்டும். பிறகு வரிசை கிரமமாக திரும்பி செல்ல வேண்டும். எல்லோரையும் கூட்டி செல்ல மாட்டார். இல்லை என்றால் பிரளயம் ஆகிவிடும். பிரளயம் ஆகிவிட்டது என்று காண்பிக்கிறார்கள். விளைவு எதுவும் காண்பிப்பதில்லை. இந்த உலகம் ஒருபொழுதும் காலியாக முடியாது என்பதை நீங்களும் அறிந்துள்ளீர்கள். ராமரும் சென்றார், பெரிய குடும்பம் உடைய ராவணனும் சென்றார் என்ற பாடல் கூட உள்ளது. முழு உலகத்தில் ராவண சம்பிரதாயம் இப்பொழுது உள்ளதல்லவா, கண்கூடாக பார்க்கிறோம். ராம சம்பிர ராம சம்பிரதாயத்துமோ மிகவும் குறைவாக உள்ளார்கள். ராமரின் சம்பிரதாயமோ இருப்பதே சத்தியுக திரேதாயுகத்தில் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. பின்னால் மற்ற கிளைகள் வெளிப்படுகின்றன. இப்பொழுது நீங்கள் விதை மற்றும் விருட்சம் பற்றியும் அறிந்துள்ளீர்கள். தந்தை எல்லாமே அறிந்துள்ளார். அதனால்தான் கூறிக்கொண்டே இருக்கிறார். எனவே அவருக்கு ஞான கடல் என்று கூறப்படுகிறது. ஒரே விஷயம் ஒரே வே ஒரு வேலை இருந்திருந்தால் பின் எந்த ஒரு சாஸ்திரம் போன்றவை உருவாகி இருக்க முடியாது. விருட்சத்தின் விளக்கம் பற்றி கூட புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். மூல அடிப்படை விஷயமே முதல் நம்பர் பாடமாவது தந்தையை நினைவு செய்வது தான். இதில் தான் உழைப்பே உள்ளது. எல்லாமே இதை பொறுத்து தான். யார் எந்த அளவுக்கு இரவும் பகலும் நின்றாலும் நடந்தாலும் வேலை செய்தாலும் தந்தையை நினைவு செய்கின்றார்களோ அந்த அளவுக்கு உயர்ந்த பதவியை பெற முடியும். மேலும் குணங்களும் மாற்றம் வர வேண்டும். சர்வ குணங்களும் நிறைந்திருக்க வேண்டும். அஷ்ட சக்திகளும் நிறைந்திருக்க வேண்டும். ஒரு சக்தி இருந்து ஒரு சக்தி இல்லை என்று சொல்லக்கூடாது என்று இது எல்லாவற்றுக்குமே மூல காரணம் தந்தையை நாம் நினைவு செய்து கொண்டே இருந்தால் அவருடைய சக்தியினால் நமக்குள்ளே விரும்பிய அனைத்தும் பெற்றுவிடுவோம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சிவபாபா கூறுகிறார், அவர் இந்த நாடகத்தினுடைய முதலிடைக்கடை பற்றி முழுமையாக அறிந்தவர். அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாவார்.
ஆகவே முதன் முதலில் ராமராஜ்யம் இருந்தது. அரைக்கல்பம் ராமராஜ்யம், அரைக்கல்பம் ராவணராஜ்யம். சத்தியுகம் திரேதாயுகத்தில் ராமராஜ்யம், துவாபர கலியுகம் ராவணராஜ்யம். ஆகவே மகிமை முழுவதும் இந்த இடத்தினுடையதுதான், பாரத பூமியில். மற்றபடி சூட்சுமதனத்தில் எதுவுமே கிடையாது. காட்சிகள் பார்க்கிறார்கள் சிலர், அதெல்லாம் உண்மையே கிடையாது. தந்தை கூறுகின்றார், புரிய வைக்கிறார். ஆகவே சூட்சுமவதனவாசி பரிஸ்தா ஆக வேண்டும். பரிஸ்தாக்கள் எலும்பு சதையில்லாமல் இருப்பார்கள். ததீசி ரிஷி எலும்புகளையும் கொடுத்து விட்டார் என்று கூறுகிறார்கள் அல்லவா? மற்றபடி சங்கரன் பற்றிய பாடல் எங்குமே இல்லை. பிரம்மா விஷ்ணுவின் கோவில் கூட உள்ளது, சங்கரனுடையது எதுவுமே இல்லை. எப்படியெல்லாம் பக்தி மார்க்கத்தில் படங்கள் வரைந்து அதற்கொரு விளக்கம் கொடுத்து நம்ப முடியாத அளவுக்கு செய்துவிட்டார்கள். அதனையெல்லாம் தெளிவாக உண்மையான ரகசியத்தை தந்தை கூற கூறுகிறார் இப்பொழுது. எனவே அவரை சங்கரரை விநாசத்துக்காக காட்டிவிட்டார்கள். அவர் கண் திறந்தால் விநாசமாகிவிடுகிறது. அப்படியெல்லாம் கிடையாது. தேவதைகள் பிறகு இம்சையின் காரியம் எப்படி செய்வார்கள்? அதே சங்கரருக்கு சிவன் ரூபத்தில் காமிச்சிருக்கிறாங்க. சிவபாபா அதுபோல உத்தரவும் கொடுப்பதில்லை. உத்தரவு கொடுப்பவர் மீதும் வந்து விடும் அல்லவா? கூறுபவரே மாட்டி விடுகிறார். அவர்களோ சிவன் மற்றும் சங்கரனையே ரெண்டும் ஒன்று என்று படத்தில் காமிச்சிருக்காங்க. கோயிலுங்களில் கூட சித்திரங்கள் மூலம், படங்கள் மூலம். ஆகவே இதனுடைய தெளிவான விளக்கத்தை கூறி யார் நல்ல விதத்தில் புரிந்து கொள்கிறார்களோ பக்தர்களிலிருந்து தான் ஞானி, யோகி, ராஜரிஷி எல்லாம் உருவாகிறார்கள். அது கூட தந்தை கொடுக்கின்ற, கற்றுக் கொடுக்கின்ற ராஜயோகத்தை சரியான முறையில் புரிந்து கொண்டு முதலில் நான் ஆத்துமா என்ற ரகசியத்தை நன்கு புரிந்து கொண்டு பிறகு அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாக விளங்கக்கூடியவர் படைப்பவரான மூலவரான சிவ பரமாத்மா தான் என்பதை மனம் ஏற்றுக்கொண்டு அவர் கொடுக்கும் ஸ்ரீமத் படி தூய்மையான வாழ்க்கையும் தெய்வீக குணங்களையும் அஷ்ட சக்திகளையும் நடைமுறையில் கொண்டு வருபவர்கள்தான் சத்தியுகத்தில் முதன் முதலில் பதவியில் வருகின்றனர்.
அதுவும் கோடியிலும் சிலர், அந்த சிலரிலும் சிலர் தான் ராஜயோகி, ஞானி ஆத்மா, யோகி ஆத்மா அப்படியெல்லாம் வந்துதான் சத்தியுகத்தில் தேவாத்மாவாக வருகிறார்கள். அதற்கு முன்பு இந்த சங்கம யுகத்தில் புருஷோத்தம பிராமணர்களாக ஆக வேண்டும். அவ்வளவு தெளிவான விளக்கத்தை கொடுத்து தந்தை அவரவர் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு பதவி அடைய முடியும் என்று கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமீட்சை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள் என்ற தலைப்பில் இன்று விலைமதிக்க முடியாத கருத்தாக தந்தை கொடுக்கின்றார். என்னவென்று பார்ப்போம். ஆசைகள் அறியாத நிலை என்ற மகிமை செய்யப்படுகிறது. அவை பரிஸ்தா வாழ்வின் விசேஷதாகும். எப்பொழுது பிராமண வாழ்க்கை பரிஸ்தா வாழ்க்கை ஆகிவிடுகிறதோ அப்பொழுது கர்மாதீத் நிலை பிராப்தி ஆகிவிடும். அவர்கள் எந்த ஒரு சுத்த கர்மம், வீணான கர்மம், அகர்மம், அதாவது கடந்த கால கர்ம பந்தனத்தில் கட்டுப்பட மாட்டார்கள். ஓம் சாந்தி.
பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே.
பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன்னாமம், மறவேனே நான் உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. போகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினாய். போகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினாய். உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, அன்போடு என்னை அணைத்துக் கொண்டாயே, அன்போடு என்னை அணைத்துக் கொண்டாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினாய். கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினாய். புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம் தேவதா தர்மத்தை நீ படைத்தாயே. தேவதா தர்மத்தை நீ படைத்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம் மாயையை விலக்கிட செய்திடும் தந்திரம். சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம் மாயையை விலக்கிட செய்திடும் தந்திரம். ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு, ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு ஞானத்தை நீயே எனக்களித்தாயே. ஞானத்தை நீயே எனக்களித்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன்னாமம், மறவேனே நான் உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே.